Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினால் இந்த நாளில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. ஹல்லேலூயா. நம்ம தொடர்ந்து தேவன் தன் வாயினால் பேசி தன் விரலினால் எழுதின இந்த 10 கற்பனை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். கற்பனையாகிய கட்டளை. இந்த 10 கற்பனை வைத்து தான், கட்டளை வைத்து தான் பிரமாணங்கள் முழுவதும் எழுதப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அப்போது பிரமாணங்கள் கிடைப்பதற்கு காரணம் இந்த 10 தேவன் வாயினால் சொல்லப்பட்ட வார்த்தை. இதை வைத்து தான் பிரமாணம் முழுவதும் ஒரு இஸ்ரவேலனாக இருக்கட்டும், இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவனாக இருக்கட்டும், இந்த பிரமாணத்தின்படி வாழ வேண்டும் என்பதுதான் தேவன் தீர்மானம் பண்ணி இந்த கட்டளையை கொடுத்திருக்கிறார். அதன்படி நடப்பது நம்முடைய கடமை. சரி, அந்த 10 கட்டளை நம்ம 5 கட்டளை தியானித்திருக்கிறோம். இன்று 6வது கட்டளை நாம் தியானிக்கலாம். வாசிக்க கேட்கலாம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கொலை செய்யாதிருப்பாயாக. இது 6வது கட்டளை, 6வது கற்பனை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கூட இவ்விதமாய் சொல்லுகிறது, நீ கொலை செய்யாதிருப்பாயாக. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, அந்த 10 கற்பனையை மோசே மீண்டும் உபாகமம் புத்தகத்தில் நினைவுபடுத்தி காட்டுகிறார். சரி, அப்போ கொலை செய்யக்கூடாது, 10 கற்பனையை கை கொள்ளணும். ஒரு மனுஷன் கிறிஸ்தவத்தில் என்னதான் கொடி கட்டி வாழ்ந்தாலும், ஊழியத்தில் இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும், பரிசுத்த காரியங்களாக இருக்கட்டும், அன்னதானம் பண்ணுகிற காரியங்களாக இருக்கட்டும், மற்றவங்க உதவியாக இருக்கிற காரியங்களாக இருக்கட்டும், அப்போ சோசியல் காரியங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒழுங்குரகமாக செய்தால் கூட இந்த 10 கற்பனை ஒன்று தவறிட்டா கூட அவன் செய்தது அத்தனையும் வேஸ்ட் என்று சொல்லுகிறார். அதனால்தான் இந்த யூதர்கள் தேவாலயத்தை திறக்கும்போது சாயங்காலமும் காலையிலும் இந்த 10 கற்பனையை வாசிப்பார்களாம். ஒரு நாள் கூட அதை தவறாமல் விடாமல் வாசிப்பார்களாம். அது தேவனுடைய திட்டம். சில அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்ம தேவனுடைய அந்த 10 கற்பனைகளை ஒரு கற்பனை கட்டளையாக கொலை செய்யாதிருப்பாயாக. ஏன் கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்கிறார்? ஏன்னு சொன்ன பிள்ளைகளை, ஆதியாகமம் புத்தகத்தில் தேவன் தொடக்கத்திலே மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்க்கிறோம். ஆதியாகமத்தில் 9ஆம் அதிகாரம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் இரத்தத்திற்கு பழி வாங்குவேன், சகல ஜீவ சந்துகளிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன், மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் தன் சகோதரத்தில் பழி வாங்குவேன். மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய ரத்தம் பூமி மனுஷனாலே சிந்தப்பட கடவுது. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, மனுஷன் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டவன். நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அவன் இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், அவன் கிறிஸ்தவனா இருக்கலாம், எந்த மதத்தான சார்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் எல்லா மதத்தை சார்ந்தவனும் தேவனுடைய சாயலில் தான் உண்டாக்கப்பட்டிருக்கான் என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. தேவன் கொடுத்த வாக்கு பொய்யுறாது, இதை மாற்ற முடியாது, யாராலும் மாற்ற முடியாது என்பது உண்மை. அப்போ தேவ சாயலில் இருக்கப்பட்ட ஒரு மனிதன் அவன் கொலை செய்யப்படக்கூடாது. பாருங்க, அப்பொழுதே சட்டம் போடுறார். கொலைக்கு ஒரு பெரிய தடை போடுகிறார். கொலை, கொள்ளை இப்படிப்பட்ட சம்பவத்திற்கு ஒரு பெரிய தடை போடுகிறார் நமது ஆண்டவர். சரி, ஓகே, நல்ல விஷயம்தான். அப்போ இப்படி கொலை செஞ்சீங்கன்னா அவனுடைய ரத்தத்துக்கு பதிலாக நான் பழி வாங்குவேன் என்று சொல்கிறார். ஏன் ரத்தம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, லேவியாகரம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இது மாதிரி சொல்லுகிறது, ரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறதாம். நம்ம ரத்தம் முழுவதும் வெளியே போயிடுச்சுன்னா அவன் இறந்து போய் விடுவான். ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா முதல்ல அவருக்கு ஒரு ரத்தம் ஏற்றி விடுங்கப்பா, ரத்தம் ஏற்றலாம் செத்து போயிடுவார். ஆப்ரேஷனுக்கோ மற்ற காரணத்துக்கு ரத்தம் தேவைப்படும். <laughs> எந்த ரத்தமெல்லாம் கிடையாது, எந்த மதத்தின் ரத்தம், எந்த மார்க்கத்தின் ரத்தம் இல்லை, மனுஷ ரத்தம். அதை ஏற்றுனா தான் உயிர் பெறுவான். ஆனால் மாம்சத்தின்படி பார்த்தா நம்ம மார்க்கம், மதம், ஜாதிகள் இப்படி பார்த்து பிரித்து கொண்டு நம்ம வாழ்ந்து அழிந்து போய் விடுகிறோம். சரி, போகட்டும். அப்போது அந்த ரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறதுனால அந்த உயிரை நீ கொலை செய்யக்கூடாது என்று சொல்லி தேவன் கட்டளை கொடுத்தார். சந்தோஷம்தான். ஆனால் பைபிள் வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா கொலை செய்யக்கூடாது என்று சொன்ன தேவன், ஆனால் யாத்திராகமம் 21ஆம் அதிகாரத்தில் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரே கன்ஃபியூஸாக இருக்கு பாருங்களேன். அன்று சொன்னது தான் இந்த தேவன். தேவன் தான் சொல்றார், கர்த்தர் தான் சொல்றாரு, கொலை செய்யாதிருப்பாக, இது கட்டளை என்று சொல்லுகிறார். ஆனால் பிரமாணத்தில் பார்த்தீங்கன்னா, பிரமாணத்தை எழுதும்போது கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறார். ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது பாருங்களேன். கொலை செய்ய சொன்னவரே கொலை செய்யாதுன்னு சொன்னால் நம்ம எப்படி இருக்கும்? இங்கே தான் கொலையை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று மாம்சத்தின் கொலை, இன்னொன்று ஆத்துமா கொலை. இங்கே சொல்லப்பட்டது என்ன? ஆத்துமாவை கொலை செய்யாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். மாம்சத்தின் கொலை, அது நான் மாம்சத்தின் கொலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை, யாத்திராகமத்தில் 21ஆம் அதிகாரத்தை பிரமாணத்தை எழுதும் பொழுது யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் சட்டத்தை கொடுக்கிறார், 10 கட்டளை கொடுக்கிறார். 21ஆம் அதிகாரத்து பிரமாணம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள சட்டங்கள். உதாரணத்துக்கு நம்ம வக்கீல் புத்தகம் பார்த்தீங்களா, லா புத்தகம் ஒரு பெரிய புத்தகம் இருக்கும், அதுக்கு பேர் வக்கீல் லா புத்தகம். அந்த லா புத்தகத்தை பிரித்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தண்டனைக்கு என்னென்ன சட்டம், என்ன சட்டம் கொடுக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. அதே போல தான் இந்த 10 கற்பனை தான் லா புக்கு, சட்ட புத்தகம். அந்த சட்ட புத்தகம் தான் பேசிக். அதில் கொலை செய்யாத இருப்பாங்கன்னு சொன்னார். அதனுடைய விவரித்து பார்த்தோம்னா எதுக்கெல்லாம் கொலை செய்யணும், எதுக்கெல்லாம் கொலை செய்யப்படக்கூடாதுன்னு சொல்லி யாத்ராக புத்தகத்தை தெளிவாக எழுதுறதை குறித்து பார்க்கணும். பாருங்க, யாத்திராகமம் 21ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க, எதுக்கெல்லாம் கொலை செய்யப்பட வேண்டும்னு அவரே தான் எழுதுறாரு. ஒரு மனிதனை சாகும்படி ஒருவன் அடிச்சானா அவன் கொலை செய்யப்பட வேண்டுமா? அதுக்கடுத்து சொல்றாரு, ஒருவன் பதிவிருந்து ஒருவன் பதிவிருந்து கொள்ளாமல் தேவ செயலை தன் கைக்கு நேரிட்ட அவனை கொன்றால் அவன் ஓடி போய் சேர வேண்டிய ஸ்தலத்தை உனக்கு நியமிப்பேன் அப்படின்னு சொல்றார். இது ரெண்டாவது பாருங்க. மூன்றாவது சொல்ல, ஒருவன் பிறனுக்கு விரோதமாய் சதி மோசம் செய்து அவனை துணிகரமாய் கொன்று போட்டால் அவனை என் பலிபீடத்திற்கு பிடித்து கொண்டு வந்து போய் கொலை செய்யப்பட வேண்டும். ஐயோ, இது அதிகமான அதிகம் பயங்கரமாக இருப்பாங்களா? கொலை செய்யப்படக்கூடாது என்று சொன்ன தேவன் இங்கே சொல்றாரு, ஒருவன் பிறனுக்கு விரோதமாக மறைந்திருந்து சதி மோசம் செய்து பொய்க்குற்றம் சாட்டி கொலை செய்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி இதான் சட்டம். தன் தகப்பனையாவது தாயாவது அடிக்கிறவன் நிச்சயமாக கொலை செய்யப்பட வேண்டும். ஒரு மனிதனை திருடி விற்று போட்டால் அவன் இவன் வசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவன் நிச்சயமாக கொலை செய்யப்பட வேண்டும். பாருங்க, இப்படிப்பட்ட சட்டம். அப்போ என்ன அர்த்தம்னா, கொலை செய்யப்படக்கூடாதுன்னு சொன்ன தேவன் தான் இங்கே கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி எப்படிப்பட்டனா, அநியாயம், அதாவது அபலை, ஆத்துமா, இப்படி ஒன்றுமே தெரியாத ஆத்துமா, இவர்களை கொலை செய்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். இது சட்டம். எவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கிற பிள்ளைகளை. அப்போ கொலை செய்யப்பட, அதாவது விக்கிர ஆராதனை, நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்படுகிறாரோ அவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் புத்தகத்தில் 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசி குறித்து சொல்றார், நீங்க அங்கே கவனித்து பாரு, கீழே நடக்க அருவருப்பை கவனித்து பாரு, எத்தனை பேர் விக்கிரகத்தை வணங்குற, என்னை விட்டு விட்டு விக்கிரகத்தை வணங்குற அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். 9ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், புருஷர்கள் வந்து நிற்கிறாங்க. 6 புருஷர்கள் கிட்ட வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்து நிற்கும்போது எல்லார் கையிலையும் பட்டயம் இருக்குது, ஒருவன் கையில மட்டும் மைக்குட்டு இருக்குது. அந்த மைக்குட்டு என்னன்னா, பக்திமான், நீதிமான் இவர்கள் நெற்றில மட்டும் நீ அடையாளம் போடு, மற்றவர் மேல அடையாளம் போடாத. அப்போ மற்றவர்கள் விக்கிரகத்தை வணங்க, இவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட வேண்டும். மற்றவர்கள் பட்டயத்தை எடுத்து போட்டு அந்த பட்டணத்தில் நுழைந்து அனைவரும் சங்காரம் செய்து போட்டு விட்டார்கள். இது எதை குறிக்குதுன்னா, தேவனுக்கு விரோதமான விக்கிரக ஆராதனை அவனை கொலை செய், ஆனால் அபலையான ஆத்துமாக்கள் நீதிமானை கொலை செய்து விடாதே என்று சொல்லுகிறார். உதாரணத்துக்கு மோசே 10 கற்பனைகளை வாங்கி வரும் பொழுது, 32ஆம் அதிகாரத்தை வாங்கிட்டு வரும் பொழுது அதுக்குள்ளே ஆரோனை வைத்து கன்றுக்குட்டி செய்கிறாங்க. கன்றுக்குட்டி செய்து வணங்கி எல்லாமே நிர்வாணமே காணப்படுகிறார்கள். மோசேக்கு கோபம் வந்து பலகை உடைத்து போட்டுவிட்டு 3000 பேரை கொலை செய்து விடுகிறான். இது எதுக்குன்னா, விக்கிரகத்தை வணங்குறவங்க அத்தனை பேரும் கொலை செய்யப்படும். இதுதான் கொலை, இது மாம்சத்தின் கொலை. அப்போ தேவ பிள்ளைகளை கவனிங்க. அப்போ ஆத்துமா கொலை அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல மாம்சத்தின் கொலை பண்ணணும். அதாவது தேவனுக்கு விரோதமாக, தேவராஜ்யத்துக்கு விரோதமாக, தேவனை வணங்காமல் விக்கிரகத்தை வணங்க அத்தனை பேரும் கொலை செய்யப்பட வேண்டும். அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னோம். இங்கு ஆத்தும கொலை என்று சொல்லப்படுகிறது. நல்லா கவனிங்க. ஒரு ஆத்துமா, ஏது இந்த ஆத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தில் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் மாத்திரமல்ல, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26, 27 பார்த்தீங்கன்னா திருத்தத்துவத்தை வைத்து தான், திருத்தத்துவ சாயலில் தான் ஒரு மனிதன் இருக்கிறான். பின்பு நமது சாயலாக நமது ரூபத்தின் மனிதனை உண்டாக்கும். அப்படி உண்டாக்கப்பட்ட மனிதனை எவன் கொலை செய்கிறானோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும். அப்போ ஆவி, ஆத்மா, சரீரம், சரீரத்தின்படி கொலை செய்யறது ஓகே, ஆனால் ஆத்மாவின்படி கொலை செய்யக்கூடாது. அவன் பரிசுத்தவான். ஒவ்வொரு மனிதனும் பரிசுத்தவன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழும்போது அவன் பரிசுத்தமாக இருக்கிறான். அந்த பரிசுத்தமானவனை நீ கொலை செய்து விடாதே. நல்லா கவனிங்க. அதாவது ஒருத்தவனை பகையோடு கொலை செய்யக்கூடாது. 1 யோவான் புத்தகத்தில் வாசிக்கணும் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து இவ்விதமாக சொல்லுகிறதை குறித்து நான் உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் தெய்வ பிள்ளைகளே. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவர்களாக தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளமாக இருந்ததுதான் நிமித்தம் தானே. பார்த்தீங்களாங்க, ஒரு மனுஷன் நீதியோடு வாழ்கிறான்னா அவனை கொலை செய்யக்கூடாது. அதை தான் இங்கே யாத்திராகமம் சொல்றார் சட்டத்தில், என் நிமித்தம் நீதியோடு வாழ்கிற நீ கொலை செய்து விடக்கூடாது. அதுக்கு உதாரணத்துக்கு காயின் ஆபேலை வைக்கிறார். காயின் கனிகளை கொண்டு வந்தார், ஆபேல் ஆட்டுக்குட்டி கொண்டு வந்தார். எந்த வித மாற்றம் கிடையாது. ஆனால் அவன் கொலை செய்து விட்டான். காயின் தன்னுடைய அண்ணனை, தன்னுடைய சகோதரனை கொலை செய்து விட்டான். சகோதர கொலைகள் காணப்படக்கூடாதுன்னு தான் இந்த யாத்திராகம புத்திர சட்டத்தில் சொல்றார். இதில் என்னங்க இருக்குது? காயின் வாழ்ந்த காலம் மனசாட்சியின் காலம், தெரியாமல் செஞ்சிட்டான்லாம். ஓகே, தெரியாமல் செஞ்சிட்டான். ஆனால் அதுக்கு பின்பு இந்த கொலை நடக்கலைன்னா நடந்து கொண்டு தான் இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் வாயிலே சொல்லுகிறார். லூக்கா புத்தகத்தில் அருமையான ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் 34, 34 வாசித்து பார்க்கிறோம். லூக்கா 13ஆம் அதிகாரம் 34, 34 வாசித்து பார்க்கிறோம் பாருங்களேன். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டுள்ள கல் எறிகிறவர்களே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழ் கூட்டி சேர்த்துக்கொள்ளும் வண்ணமாய் நான் எத்தனை தரமும் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக்கொள்ள மனதா இருந்த உங்களுக்கோ மனதா இல்லை. இது எதை குறிக்கிறதுனா, தீர்க்கதரிசிகளை கொலை செய்தீர்களே. அப்ப தீர்க்கதரிசிக்கின்றது யாரு? அவரும் ஆத்துமா, தேவ ராஜ்யத்தை அறிவிக்க வந்தவன், தேவனுடைய சொற்களை கேட்டு அறிவிக்க வந்தவனை கொலை செய்து விட்டீர்களே, அப்படிப்பட்ட கொலை செய்யப்படக்கூடாது என்று சொல்கிறார். லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் ஆபேல், அது 50ஆம் வசனம் சொல்லுது, ஆபேலின் ரத்தம் முதல் பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கு நடுவே கொலை உண்ட சகரியாவின் ரத்தம் வரைக்கும் உலக தோற்றம் முதற் கொண்டு சிந்தப்பட்ட உலக சகல தீர்க்கதரிசியுடைய ரத்தப்பழியும் இந்த சந்ததியிடத்தில் கேட்கப்படத்தக்கதாக அப்படி செய்தார். அப்ப என்ன அர்த்தம் பாருங்க தேவ பிள்ளைகளே, உலக தோற்றம் முதல் என்ன பண்றாங்க?
காயின் ஆபேலை கொலை செய்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகளை கொலை செய்கிறாங்க, ஊழியக்காரர்களை கொலை செய்கிறாங்க. இந்த ஆத்மாவை கொலை செய்யக்கூடாதுன்னு தான் அவர் என் நிமித்தமாக வருகிற ஆத்மாவை கொலை செய்து விடக்கூடாது அப்படின்னு சட்டத்தை எழுதுகிறதை குறித்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா மாம்சம்தான் ரத்தம் தான் உயிரில் இருக்குது பாருங்களேன். அப்போ பேதைகள், திக்கற்ற பிள்ளைகள், இவர்களை அநியாயமாக குற்றம் சாட்டி கொன்று விடாதீங்கன்னு சொல்றார். 1 யோவான் புத்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் இவ்விதமாக சொல்கிறதை குறித்து பார்க்குறோம். 2 பாவங்களை குறித்து சொல்கிறார். 16ஆம் வசனத்தில், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்வதற்கோ மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அப்ப என்ன அர்த்தம் பாருங்களேன், அநீதி எல்லாம் பாவம் தான். மரணத்துக்கு ஏதுவான பாவம் செஞ்சவங்க கொலை செய்யப்பட வேண்டும். மரணத்துக்கு ஏதுவான பாவம் செய்யாதவனை கொலை செய்யக்கூடாது. அதாவது உதாரணத்துக்கு சுவிசேஷம், சர்ச் நடத்துதல், மற்ற ஆத்துமங்களை அறுவடை செய்த காரியத்தில் ஒருவன் இன்னொருத்தர் கொலை செய்து விட்டான் என்று சொன்னால் அவன் மன்னிக்க முடியாத தண்டனை பெறக்கூடியவன் என்று சொல்லுகிறார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிற ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதுக்கு அவருக்கு சித்தம் இல்லை. அதனால்தான் இஸ்ரவேல் மக்கள் காப்பாற்றப்படணும், உண்மையான நீதியும் தீர்க்கதரிசியும் மற்றவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி, உண்மையானவன் காப்பாற்றப்பட வேண்டும் சொல்லி அடக்கலப்பட்டவன் என்று வைக்கிறார். அந்த அடக்கலப்பட்டவன் யாருன்னா இயேசு கிறிஸ்தன் அடக்கலப்பட்டவன். ஒருவன் தற்செயலாய் ஒரு ஆத்மா மேல ஒரு கல் இருந்தோ ஏதாவது தெரியாம பட்டு கொலை செஞ்சுட்டானா அவன் ஓடி போய் அடக்கலப்பட்டதை ஒளிந்து கொள்ளப்பட வேண்டும். அவன் வேணும்னு கொலை செய்யல, அவன் ஒரு நல்ல ஆத்துமா. அந்த ஆசாரியன் அவனை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த ஆசாரியன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவன் கொலை செய்யப்படக்கூடாது. தெய்வ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில கூட எத்தனை பேர் தற்செயலாய் கொலை பண்ணியிருக்கிறோம், சுவிசேஷ நிமித்தமாக கொலை பண்ணியிருக்கிறோம். இப்போ சர்ச்சைக்கு போவாங்க, சீனியர் கிறிஸ்டின் என்ன பண்ணுவாங்க, ஜூனியர் கிறிஸ்டின் பார்த்து கிண்டலும் கேலி பண்ணுவாங்க. இவெல்லாம் பாட்டு பாடுறானா, இவெல்லாம் மெசேஜ் கொடுக்குறானா, இவெல்லாம் ஹீலிங் மினிஸ்ட்ரி பண்ணுறானா, இவெல்லாம் பேயை ஓட்டுறானா, பிசாசு ஓட்டுறானா, இவெல்லாம் தத்துவம் பேசுகிறானா அப்படின்னு சொல்லி கிண்டலும் கேலியும் செய்யும் பொழுது அவன் சில பேர் ஆண்டவர் உறுதியே பிடித்து கொண்டவர்கள் அதை சாதாரணமாக எடுத்துப்பாங்க இயேசு கிறிஸ்தை போல. ஆனால் சில பேர் தாங்க முடியாமல் பின்மாற்றம் அடைகிற சூழ்நிலை இருக்கும். பின்மாற்றம் அடைஞ்சிட்டானா அதுக்கு பேர் ஆத்தும கொலை. கொலை செய்கிற யாரு? முன்னால் இருக்கிற சீனியர் கிறிஸ்டின்ஸ். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ஆத்தும கொலை தான் செஞ்சுட்டு வரான். யார் பாருங்க, ஜெகோ விட்டஸ் எடுத்துக்கோங்க, சர்ச் ஆஃப் காட் எடுத்துக்கோங்க, சிபிஎம் எடுத்துக்கோங்க, இசிஐ சிஎஸ்எல் எடுத்துக்கலாம். தன் தந்த இஷ்டத்துக்கு போதிக்கிறாங்க. இவங்க இவங்களை பார்த்து கிண்டல், இவங்க அவங்கள பார்த்து கிண்டல், ரோமன் கத்தோலிக் பார்த்து பெண்டிகாஸ்டை கிண்டல் பண்ணுறது. இப்படியெல்லாம் தான் ஆத்ம இடறதுக்கு அது காரணமாயிடும். இதுக்கு பேர் ஆத்ம இடரல் செய்வதுக்கு பேர் ஆத்ம கொலை என்ற அர்த்தம். அந்த ஆத்ம பரலோகத்துக்கு வந்து சேரணும். ஏன்னு சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூலோகத்துக்கு எதுக்கு வந்தார்? ஆத்மாவை அறுவடை செய்யறதுக்கு வந்தார். அவர் பாருங்க, 1 பேதுருல 3ஆம் அதிகாரத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்ட வார்த்தை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நான் வாசிக்கிற பாரு 18ஆம் வசனத்துல ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவருக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்கள் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். பார்த்தீங்களா? மாம்சத்தை பாவம் செஞ்சா கொலை செய்யப்பட வேண்டும். தேவன் உலகத்தின் அந்தகார பாவத்தை ஏற்றுக்கொண்டதால அவர் கொலை செய்யப்படுகிறார். சட்டத்தின்படி தான் நடக்கும் இயேசு கிறிஸ்து. ஆனால் தனக்குள்ள ஆத்துமாவில் ஆவி இருந்ததுனால, பரிசுத்த ஆவி இருந்ததுனால அவர் உயிரோடு எழுந்து வந்தார். அதே போல ஒவ்வொருத்தரும் பரிசுத்த ஆவி பெற்ற ஆத்துமா, அதை கொலை செய்து விடக்கூடாது. அவன் உயிரோடு எழுந்து தேவனிடத்திலே அவன் சம்பாஷிக்க வேண்டியவன். அதனால எவரையும் கொலை செய்து விடக்கூடாது. யோவான் 8ஆம் அதிகாரத்தில் 44 வாசிக்கிறோம். ஆதி முதல் மனுஷ கொலை பாதகனா இருந்தானாம் பிசாசானவன். மனுஷன் தான் பிசாசு கொலை இருந்தா பிசாசு தான் மனுஷனை ஏவி கொலை பாதகனாக இருக்கிறான். ஏன்னா அவனுக்குன்னு ராஜ்யத்துக்கு ஆள் கிடைக்க போயிடுமே. அப்போ கொலை செய்யவே கூடாது. பாருங்க, இப்படி கொலை செய்பவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று கலாத்தியர் 5:21 வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கொலை என்றது சாதாரண ஆகிடுச்சு. இன்று சென்னை மாநகராக இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும், ஒரு சம் அமௌண்ட்டுக்கு ஒரு ஜீவனை கொலை செய்துக்கிறான். பிஸ்னஸில் அதிகமாக வளர்ந்துச்சுன்னா இன்னொரு பிஸ்னஸ் அவனை கொலை செஞ்சிடறான். மாம்ச கொலை. இதுக்கு அநேக காரியங்கள் நடக்குது. பிஸ்னஸ் இருக்கட்டும், சொத்து தகராறு இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏவி பிரச்சனை பண்ணி கொலை செய்து விடுகிறார்கள். மாம்சத்தில் இந்த ரத்தம் இருக்குது, ரத்தத்தில் தான் உயிர் இருக்குது. அந்த உயிருக்கு பேர் ஆத்துமா. அந்த ஆத்துமா என்றைக்கும் கொலை செய்யப்படக்கூடாது. அதை தான் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லுகிறார், கொலை செய்யாதிருப்பாயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, இன்றைக்கு கத்தியை தூக்கிட்டு அலைந்து கொண்டிருக்கிற மக்களே கவனிங்கள். ஆத்துமாவை நீ உண்டாக்க முடியுமா? உயிரை நீ உண்டாக்கினாயா? எந்த அடிப்படையில் நீ ஒரு கத்தி எடுத்து ஒருவனை வெட்டுகிறாய்? எந்த அடிப்படையில் ஒருத்தனை சாகடிக்கிறாய்? உனக்கு உரிமை இல்லாத பொருளை எப்படி நீ தொடுகிறாய்? தெய்வ பிள்ளைகளை கவனிங்க. இனி எத்தனை அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும், மற்றவர்கள் கொலை செய்வதற்கு உடன்பாடாக இருக்கிறார்கள். தப்புங்க. ஏதாவது ஒரு முடிய அந்த மயிரை வெள்ளையாக்க உன்னால் முடியுமா? உன் சரீரத்தில் உன்னால் கூட்ட முடியுமா? அப்படி இருக்கும் பொழுது கொலை மட்டும் செய் என்று சொல்லி எப்படி ஏவி விடுகிறாய்? தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொலையை பற்றி, ஒன்று மாம்ச கொலை, ஒன்று ஆத்மா கொலை. ரெண்டுமே நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும். நாம் பரலோகவாசிகள். நமக்கு என்று ஒரு மனுஷனுக்கு, எந்த மனுஷனுக்கும் மரணம் கிடையாது. உயிரோடு அவரோட கூட எழுப்பப்பட்டு நாம் தேவனை ஆராதிக்க போகிறோம். எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வாலிப பிள்ளைகள், பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வருமானங்கள், ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதி கடவராக. God bless you. Praise the Lord.